ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதலில் அதனோட இலக்கணத்தை அழித்து விட வேண்டும். இலக்கியத்தை அழிச்சா இனம் தானாக அழியும். இப்ப நம்மளாம் ஆல்மோஸ்ட் அழிஞ்சுதான் போயிருக்கோம், இதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. திருக்குறளை விட ஆக சிறந்த புத்தகத்தை எப்படி சொல்றது? உதாரணம், திருக்குறள்ல எந்த இடத்துல மொழியை பத்தி அவன் வள்ளுவன் எழுதவே இல்லை, எந்த இடத்துல ஜாதியை பத்தி அவன் எழுதவே இல்லை, எந்த இடத்துல மதத்தை பத்தி எழுதவே இல்லை. ஏன்னா அங்க அப்போதைக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே இல்லை, வெறும் Tamil தான் இருந்திருக்கு. இந்திய சுதந்திர வரலாற்றுல அதிக ஆண்டுகள் சிறையில் இருந்தது வ உ சி தான். வறுமையின் விளிம்பில் இருந்தவங்க கூட போராட வந்திருக்காங்க. ஆனா அன்னைக்கே ஒரு கப்பல் வாங்கி விட முடிஞ்ச அளவுக்கு வசதியா இருந்தவங்க வ உ சி. அவர் சிறையிலிருந்து வெளில வந்த போது அவர் அழைக்கிறதுக்கு யாருமே வரல. கியூபாவை பார்த்தீர்களா, போர்ச்சுகலை பார்த்தீர்களா, பிரான்ஸை பார்த்தீர்களா, அங்கே பார்த்தியே, அங்கே எல்லாம் காட்டு மிராண்டியே சண்டை போட்டாண்டா. நம்ம இலக்கணம் படிச்சுக்கிட்டு இருந்தோம், திருக்குறள் எழுதிக்கிட்டு இருந்தோம், தொல்காப்பியத்தை எழுதிக்கிட்டு இருந்தோம். மொழி அழிக்கப்படுகிறதானா மொழி அழிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கு. ஏன்னா எத்தனையோ பூர்வீக குடி சௌராஷ்டிராவில் எழுத்து மொழி இல்லை, பேசுறாங்க. பூர்வீக குடி மக்கள், பழங்குடி மக்கள், நரிக்குறவ மக்கள், பழங்குடியின மக்கள் பேசுறதுக்கு எழுத்து மொழி இல்லை, ஆனா மொழி இருக்கு. மலேசியா பத்தி ஐயா சிங்கப்பூர் சொன்னார், மலேசியாவில் மலாயின்னு ஒரு மொழி இருக்கு, எழுத்து மொழி இல்லை. ஆனா அதுவே தமிழோட கலோக்கியல் லாங்குவேஜ் தான் நான் சொல்றேன். அனைவருக்கும் காலை வணக்கம். இல்லை இல்லை, விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிருக்கு, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. காலையிலேயே பார்த்தா காலையிலே பால் அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப பயங்கர ஆரவாரம், அவங்க சந்தோஷம் தெரியப்படுத்துகிறாங்க. ஒரு காலையில் அதிகாலையில் ஒரு நைட்டு ஒரு மணிலேருந்து ஒரு ஒரு திரைப்படம், ரெண்டரை மணி நேரம் திரைப்படம். இன்னைக்கு ஒரே நாளில் அந்த படம் அபார்ட் ஆகிட போகிறது இல்லை. அடுத்தடுத்த ஷோ ஓடும், இன்றைக்கி அஞ்சு ஷோ ஓடும். அதுக்கு வந்து விடிய விடிய கூடியிருந்து வெடி வெடித்து பதாகைக்கு பால் ஊற்றி ஒரு திரைப்படத்தை கொண்டாட முடியுது. நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டு சினிமா பின்னாடியும் சாராய மது பழக்க வழக்கத்துக்கு பின்னாடியும் நம்மளை தெரிய வச்சுக்கிட்டு நம்ம யாருன்னே நமக்கு தெரியல. உண்மை அதுதான் நம்மளோட வரலாறு. அதாவது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் வந்து காட்டு மிராண்டியாக இருந்திருக்கான், மனிதனை மனிதனை அடித்து சாப்பிட்ருக்கான் சவுத் ஆப்பிரிக்காவில். ஆனால் அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து நம்மளால தொல்காப்பியத்துக்கு விளக்க உரை எழுதிட்டு இருந்திருக்கான். அப்போ எவ்வளோ பெரிய ஆன்றோர் சான்றோர்களாக நாம் இருந்திருக்க முடியும், எவ்வளோ நூற்றாண்டுகள். நான் தற்பெருமை பேசிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் தற்பெருமை பேசுவேன் தான். எனக்கு அவ்வளோ திமிரு இருக்குது, அவ்வளோ கர்வம் இருக்குது, என்கிட்ட மொழி இருக்குது, இலக்கியம் இருக்குது, இலக்கணம் இருக்குது, என்கிட்ட என்ன இல்லை, பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. உலகத்துக்கே விவசாயத்தை சொல்லி கொடுத்துருக்கேன். கம்போடியா வரைக்கும் போய் விவசாயம் பண்ணியிருக்கேன், கம்போடியா வரைக்கும் போய் போரிட்டு இருக்கேன். போரிட்டு அந்த நாட்டை விட்டுட்டு ஒரு லைப்ரரியை மட்டும் அங்கிட்டு வந்திருக்கான் என் முன்னாடி இருந்த என்னுடைய மூதாதையர்கள், சந்ததியினர்கள். நான் அவங்களோட வந்தவன். நான் தற்பெருமை பேசுவேன். என் புகழ நான் பேசாம யார் பேசுறது? நான் பேசுவேன், நல்லாவே பேசுவேன். அப்படிப்பட்ட தற்பெருமைக்கு சொந்தக்காரன் நம்ம இன்னைக்கு ஒரு தற்கொலைகளா சினிமா திரையரங்கு பின்னாடியும், மதுபான கேளிக்கை விடுதிகளுக்கு பின்னாடியும், என்ன செய்யறது, இங்கேருந்து சாப்பிட்றதுக்கு எங்கெங்கேயோ போகிறோம், ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறதுக்கு காலங்காத்தால மோட்டர் பைக் எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளோ ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வந்துட்டோமேங்கிறது தான் எனக்கு வேதனை உண்மையாகவே. வெளியீட்டு விழா ப்ளஸ் ஒரு ஆயிரம் சிறுகதைகள் ராஜா செல்லமுத்து அவரை வச்சு நாங்கள் ஒரு திரைப்படம் கூட எடுக்கிறோம். கிங்ஸ்லி ஹீரோவாக நடிக்கிறார் அந்த படத்துக்கு. அங்கே தான் அவங்களை சந்திச்சா, அவங்க சந்திச்சோன்னு பேசுனாங்க. நீங்கள் பார்த்துருக்க, உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கேன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. உடனே புத்தகம் வெளியிடணும்னாங்க, வந்தாங்க, ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. சட டக் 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 டக்குன்னு ஒரு அமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குவோம், சரி அமைச்சரை கூப்பிடுவோங்கிற ஸ்டேஜுக்கு வச்சிருக்குள்ளே பத்திரிக்கை அடித்து எனக்கு காப்பி அடிச்சுட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு பிரீத்திங் பீரியட் கொடுக்கணும். ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தல் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க, யாராவது ரெண்டு மினிஸ்டர் வர சொல்லுவோம் அப்படிங்கிற ஏற்பாடுக்குள்ளேயே புத்தக வெளியீட்டு விழா வந்துட்டு இந்த புத்தகத்தை என்கிட்ட முன்னாடியே இவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. எதுக்கு சொல்லுவதுன்னா, இந்திய சுதந்திர வரலாற்றில் அதிக ஆண்டுகள் சிறையில் இருந்தது வ உ சி தான், வேற யாரும் இல்லை. அன்னைக்கு வந்து போராட்டத்துக்கு வந்தவங்கெல்லாம் வந்து வறுமையின் விளிம்பில் இருந்தவங்க கூட போராட வந்திருக்காங்க. ஆனால் அன்னைக்கே ஒரு கப்பல் வாங்கி விட முடிஞ்ச அளவுக்கு வசதியாக இருந்தவங்க வ உ சி, ஒரு வழக்கறிஞர். அவர் சிறையிலிருந்து வெளில வந்த போது அவர் அழைக்கிறதுக்கு யாருமே வரல. அவர் ரெண்டே பேர் வந்திருந்தாங்க. ஒன்று அவரோட கணக்கு பிள்ளை, இன்னொருத்தர் சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா குஷ்டம் வந்துட்டு சிறையில் வந்து அவர் கொடுக்கப்பட்ட மெடிசன் உணவுகள்ல அவருக்கு வந்து குஷ்டம் வந்துட்டு, அப்போ அவரோட கணக்கு பிள்ளை சொல்றாரு, பிள்ளைவாள் நம்ம ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு விசுவாசமே இல்லை அப்படின்னு. நல்லா அழைப்பாங்க, வருவாங்க, கொடி பிடிப்பாங்கன்னா நான் வந்து இதெல்லாம் செஞ்சோம் அதெல்லாம் இல்லை அப்படின்னு. அப்போ எட்டி இருந்து ஒரு குரல் கேட்குது, பிள்ளைவாள் அப்படின்னு, இருட்டில் ஒரு போர்வை போத்திக்கிட்டு. யார் அது அப்படின்னா, நான் தான் உங்கள் சிவம் அப்படிங்கிறார். சுப்பிரமணிய சிவம் ரொம்ப அழகானவர். M K T Thyagaraja Bhagavathar, N S கிருஷ்ணனோட அழகானவர். நிரந்தரம் இல்லாத செல்வம் தியாகராஜ பாகவதர், என் எஸ் கிருஷ்ணன் ஒரு உதாரணம். கடைசியாக அவர் நாற்பது ரூபா கட்டி ஒரு பணத்தை எடுத்து போட ஆள் இல்லை நம்ம நாட்டில் தான், வேற எங்கேயும் இல்லை. ஏன்னா வேற எங்கேயும் இவ்வளோ வரலாறு படிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. கியூபாவை பார்த்தீர்களா, போர்ச்சுகலை பார்த்தீர்களா, பிரான்ஸை பார்த்தீர்களா, அங்கே பார்த்தியே, அங்கே எல்லாம் காட்டு பிராண்டியே சண்டை போட்டாண்டா. நம்ம என்ன இலக்கணம் படிச்சுக்கிட்டு இருந்தோம், திருக்குறள் எழுதிக்கிட்டு இருந்தோம், தொல்காப்பியத்தை எழுதிக்கிட்டு இருந்தோம். சுப்பிரமணிய சிவத்தை வந்து பிள்ளைவாள் கிட்ட வராதீங்க, எனக்கு தொழு இருக்குது, உங்களையும் பற்றி கொள்ளும்னு. உன்னை பற்றிய தொழு என்னையும் பற்றட்டும் கட்டி பிடிச்சார் வ உ சி. தொழுநோய் தொற்று நோய் கிடையாது, தொழுறதுனால வராது. அன்றைக்கு இருந்த காலகட்டங்கள் சொல்றேன். இந்த இலக்கியத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல உள்ள பிரச்சனைகள் இதுதான். ஏன்னா இலக்கியம் வந்து நவீன முறையில் அவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட சிறப்பு இல்லை, எல்லா புத்தகமும் இருக்கு. நூற்றாண்டு காலம் கடந்து இவங்க ஒரு திருப்பாவை எழுதியிருக்கிறதா இதுல வரலாறு. ஏன்னா யாருமே எழுதலை. அதுக்கு பிறகு ஆஹ் ராதாகண்ணனுடைய ஆஹ் காதல்னு சொல்றாங்க, காதல் இல்லைன்னு சொல்றாங்க, நட்பு, ஒரு பெண் தோழி உலகளவில் ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்திருக்காங்க, பெண் தோழி வைத்திருக்கும் ஆண்கள் தவறுகள் செய்வதில்லை அப்படின்னு. ஆமா, ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் பேசிட்டா உடனே அது வந்து லவ்வா இருக்கணும், இல்லை திருமணம் நடந்த உறவா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நட்பு நல்ல தோழியா நல்ல தோழனா இருக்கலாம். ஏன்னா ஒரு அம்மா கேட்க முடியாதத, ஒரு மனைவி கேட்க முடியாதத, ஒரு லவ்வர் கேட்க முடியாதத ஒரு தோழி கேட்டுருவா. என்னடா அது ஒரே ஆட்டம் முடியாம என்னடா அவ்வளோ இருக்க முடியாது, இல்லம்மா அப்படின்னு ஒரு ஆண் வந்துருவான். ஆண் வந்து ரொம்ப பாவம், ரொம்ப இறக்கப்பட்டவன், ரொம்ப நல்லவன் ஆணு. பாவம், சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு படி, பள்ளிக்கூடம் போ, வேலைக்கு போ, அப்பா அம்மாவுக்கு உழைச்சி போடு, அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி போடு, அப்புறம் செத்து போயிடு. அவ்வளவுதான் ஒரு ஆணுடைய வாழ்க்கை. ஏன்னா ஒரு ஒரு பெண்ணுங்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு முறையாக சொல்லி காமிச்சிருவாங்க, உனக்கு இப்படி சமைச்சு போட்டனே, உனக்கு வடிச்சு கொட்டினே, நீ அதை பண்ணுனே, இதை பண்ணுனே. ஆனா ஆணுக்கு அதெல்லாம் சொல்லி காட்ட தெரியாது, அழ தெரியாது ஆணுக்கு. ரொம்ப ரொம்ப மென்மையானவன் ஆணு. ஆனா அவனை பார்த்தா கரடு முரடாவே நீ இரு, அழுவாத, சிரிக்காத, நீ எப்படி மோல்டாவே இருன்னு அவனை மோல்டு பண்ணி வச்சிருக்கும். ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அதிக அட்வான்ஸ் தமிழ்ல இருக்கு. நான் இது எப்பயுமே சொல்றது அதுதான், தமிழை இன்னும் எளிமைப்படுத்துங்க. இப்ப அன்னைக்கு கடலும் கிழவனும் ஒரு புத்தகம், நோபல் பரிசு பெற்ற புத்தகம். அந்த புத்தகத்தை பத்தி அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க பேசிட்டு இருந்தேன். அந்த புத்தகம் வந்து கண்டிப்பா ஒரு முறையான வாசிங்க. வெறும் ஐம்பத்தி நாலு புத்தகம் பக்கம் தான் அந்த புக்கு. ஒரு ஒரு மீனவ வயதான கிழவனுக்கும் ஒரு மீனுக்கும் மெர்லின் மீனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு போராட்டம். அதை நான் சொல்றேன். அந்த மீனை பிடிச்சிடுறான் அந்த கிழவன், பத்து நாள் பத்தாவது பேஜிலே பிடிச்சிடுறான் அந்த மீனை. ஆனா இழுக்க முடியல, ஏன்னா இவனுக்கு வயதாயிட்டு. அப்ப இவன் சொல்லுவான், நான் ரொம்ப இளமையா இருந்தேன். அப்ப இந்த கை மடக்கிறது ஆண்களுக்கு ஒரு போட்டி இருக்கு. அப்ப சனிக்கிழமை நைட்டு மடக்க ஆரம்பிச்சா சாப்பிட்டுட்டு மறுபடியும் மடக்கிட்டு மறுபடியும் மடக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையில மீன் பிடிக்க போற வரைக்கும் கை மடக்கிருக்கான். அவ்வளவு பலமா இருந்தேன், ஆனா இன்னைக்கு என்னால முடியலன்னு. ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் புறநானூற்றுல இருக்கு சார் இது. ஒரு வயதான கிழவன் வந்து இளைஞர்களுக்கு கிணத்துல டைவடிச்சு டைவடிச்சு என்ஜாய் பண்ணுவான் கிணத்துல. அப்ப கிழவன் சொல்லுவான், நானும் ஒரு காலத்துல இப்படிலாம் அடிச்சேன், ஆனா இன்னைக்கு என்னால முடியலன்னு சொல்லி புறநானூற்றுல இருந்து சொன்னாங்க. அப்ப இவ்வளவு விஷயங்கள் தெரிந்த ஒரு இலக்கியவாதிகள், ஆஹ் ஒரு படைப்பாளிகள் ஏன் வெளியில வரல? ஒரு ஷார்ட் பிலிம், அஞ்சு நிமிஷம் ஒரு ஷார்ட் பிலிம், அதை எடுத்துட்டு அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணக்குள்ள அந்த படம் பயங்கரமான ஒரு அவுட். ஒரு சினிமா ரெண்டரை மணி நேரம் சினிமா, அதை எடுத்து காட்சி அமைப்புகள் படுத்தக்குள்ள அந்த படம் பெரிய வெற்றி அடையுது. ஏன் இலக்கியம் அந்த அளவுக்கு வந்து சென்றடையவில்லைன்னா, இலக்கியம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு. அதான் விஷயம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதித்து பத்து, புறநானூறு, அகநானூறு, இந்த பாடல்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எளிய தமிழை கொண்டு வரணுங்கிற. இந்த புத்தகம் எளிய தமிழ்ல இருக்கு. இப்ப பழச ராதை கண்ணன் புத்தகத்தை விட இவங்க எளிமையா அந்த புத்தகத்தை எளிய மொழியில, நவீன மொழியில, இன்னைக்கு உள்ள தமிழ்ல எழுதியிருக்காங்க. ஏன்னா Tamil வந்து எழுத்துக்களே நிறைய மாறிதான் வந்து இன்னைக்கு அப்டேட் ஆகி தான் கைக்கு வந்திருக்கு. இதை இன்னமும் செம்மைப்படுத்தணும், இன்னமும் எளிமைப்படுத்தணும் அப்படின்னு உள்ள இந்த புத்தகம் அந்த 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 முறையை இவங்க கை கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் இரு பொருள் இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு மொழி மாற்று பொருள், ரெண்டு ரெண்டு பொருள் இந்த இதுல இருக்கு. ஆஹ் அதாவது அறிவியல் Tamil கலை சொற்கள் அப்படின்ற வார்த்தையை அவங்க தான் பயன்படுத்துறாங்க. விஞ்ஞானமும் கலந்துருக்கு, விஞ்ஞானம் கலந்து த கலை சொற்களை பயன்படுத்தி இந்த புத்தகம் வெளியில வந்திருக்கு. இதை அணிந்துரை எழுதியவர்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலையும் அவங்க ஆசிரியர், நூலாசிரியர் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கொரோனா காலகட்டங்கள். நம்ம ஒரு அபூர்வமான பிறவிகள் நம்மெல்லாம். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை பார்த்துட்டோம்ல, கூகுளை பார்த்துட்டோம்ல, எவ்வளோ அட்வான்ஸ், ஏஐயை பார்த்துட்டோம், பயங்கர அட்வான்ஸ். கொரோனாவையும் பார்த்துட்டோம்.
அட்வான்ஸ் சுனாமியையும் பார்த்துட்டோம். எல்லா இயற்கை சீரழிவுகளையும் நம்மளால பார்த்தோம். கஜா புயலை பார்த்தோம், வர்தா புயலை பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்குமே இங்கே இயற்கையில் இருக்க தானே செய்யும். அப்போ இவங்க அந்த கொரோனா காலகட்டங்களில் அதிகாலையில் அவங்க கனவுல கண்ணன் வந்து தான் சொல்கிறாங்க. ஒரு வேளை இவங்க தான் ராதையன்னு தெரியல, கண்ணன் வந்தார். கண்ணன் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி எழுது, திருப்பாவை எழுது அப்படின்னு சொல்லி டூ டேஸில் எழுதி முடிச்சுட்டு தான் அவங்க சொன்னாங்க இந்த டோட்டல் இந்த புத்தகத்தையும். ரெண்டாவது இந்த கார்ட்டூன் வடிவம், இந்த இந்த படங்கள் ஒரு ஒரு இதுக்கும் அந்த சூட்டபிளான பிக்சர்ஸ் இது எல்லாமே இவங்களே செலக்ட் பண்ணி இந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. ஒரு புத்தகம் வெளியிடுறது, வெளியீட்டு விழா எப்படி இருக்கணும் எனக்கு தெரியும், இப்படி தான் இருக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய கம்யூனிஸ்ட் கூட்டங்கள் நிறைய பேசியிருக்கேன். வெறும் ஆம்பளை பேர் மைக் செட்டு மட்டுமே பேசியிருக்கேன். அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் சொல்லுகின்ற வார்த்தை ஒளி வடிவமாக வெளியே சென்றடைஞ்சா போதும். நிறைய கூட்டத்தை தான் பேசணும், பள்ளிக்கூடத்தில் போய் தான் மீட்டிங் நடத்தணும். ஏன்னா பையனுக்காக தான் உட்காந்துருப்பாங்க, டேய் எல்லாம் உட்காருங்கடா உடனே உட்காந்துருப்பாங்க, போட்டு பேசிட்டு இருக்கலாம். அங்கே இருந்து லெமுரியா கண்டத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் கொண்டாந்து விடலாம். ஆனால் இலக்கிய கூட்டம் அப்படி கிடையாது. ஏன்னா இந்த மொழியை இந்த ஒரு காலை பொழுதுல, இந்த வியாழக்கிழமை, நீ ஒர்க்கிங் டே, அவ்வளோ வேலை பளுவெல்லாம் விட்டுட்டு இங்கே வர்றோம் பார்த்தீங்களா? இதுதான் அந்த மொழிக்கு இருக்கிற கடைசி கட்ட அச்சாணி. நம்மளும் கேட்டுக்கிட்டோம்னா வீல் ஓடாது. அந்த அந்த அச்சாணி தான் நம்ம வேற வழி இல்லை, இந்த மொழியை எடுத்துட்டு போய் சேர்க்கறது. மொழி அழிக்கப்படுகிறதானா மொழி அழிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. ஏன்னா எத்தனையோ பூர்வீக குடி சௌராஷ்டிராவில் எழுத்து மொழி இல்லை, பேசுறாங்க. பூர்வீக குடி மக்கள், பழங்குடி மக்கள், நரிக்குறவ மக்கள், பழங்குடியின மக்கள் பேசுறதுக்கு எழுத்து மொழி இல்லை, ஆனா மொழி இருக்கு. மலேசியா பத்தி ஐயா சிங்கப்பூர் சொன்னார், மலேசியாவில் மலாயின்னு ஒரு மொழி இருக்கு, எழுத்து மொழி இல்லை. ஆனா அதுவே தமிழோட கலோக்கியல் லாங்குவேஜ் தான் நான் சொல்றேன். ஏன்னா பகல்ல நம்ம பாகின்னு அவன் சொல்றான் மலேசியாவில், பாகினா பகல், பகல்ல மட்டும் ஒரு பொருள் இருக்கு. நீ இதுல பண்டாயா அப்படின்னு கேட்பான் மலாயில, பண்டாயினா ரொம்ப கை தேர்ந்தவனா. தமிழ்ல பண்டிதர்னு ஒரு பொருள் இருக்கு, இல்லாம இல்லையே. ஸோ நம்மளுடைய கலோக்கியல் மொழியாகவே மாறி மாறி இப்போ ராஜஸ்தானே அழிஞ்சு போச்சு. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதலில் அதனுடைய இலக்கணத்தை அழித்து விட வேண்டும். இலக்கியத்தை அழிச்சா இனம் தானாக அழியும். இப்ப நம்மளாம் ஆல்மோஸ்ட் அழிஞ்சு தான் போயிருக்கோம், இதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. நம்மளோட நம்முடைய பிறப்பு தெரியல, நம்ம எங்கே இருந்து வந்தோம், என்னென்ன விஷயங்களை கடத்தி கொண்டு வந்தோம், இவ்வளவு இலக்கியங்களுக்கு திருக்குறளை விட ஆக சிறந்த புத்தகத்தை எப்படி சொல்றது? உதாரணம், திருக்குறள்ல எந்த இடத்துல மொழியை பத்தி அவன் வள்ளுவன் எழுதவே இல்லை, எந்த இடத்துல ஜாதியை பத்தி அவன் எழுதவே இல்லை, எந்த இடத்துலயும் மதத்தை பத்தி எழுதவே இல்லை. ஏன்னா அங்க அப்போதைக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே இல்லை, வெறும் Tamil தான் இருந்திருக்கு Thiruvalluvar எழுதுறதுல. திருவள்ளுவனை பத்தி சொல்லணும்னா திருக்குறள்ல எல்லாத்த பத்தியும் எழுதியிருக்கான். பிறப்பனை நோக்கா பேராண்மைன்னு எழுதியிருக்கான். அடுத்தவங்க முன்னாடியே பார்க்காதடா, பிராஸ்டியூட் விபச்சாரத்தை பத்தி எழுதியிருக்கான் வள்ளுவன். சொல்லாத விஷயங்களே இல்லை. ஆனா அவன் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லவில்லை, கற்பழிப்பை பற்றி சொல்லவில்லை வள்ளுவன். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் கற்பழிப்பே இல்லை நாட்டுல. களவை பத்தி சொல்லியிருக்கான், எல்லாத்தையும் கள்ளுண்ணாமை பத்தி சொல்லியிருக்கான், சொல்லாத அதிகாரமே இல்லை. கணவன் மனைவி ஊழலை பத்தி சொல்லியிருக்கான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குறள்ல. இவ்வளவே சொன்ன ஒரு வள்ளுவன் கற்க கசடற கற்றவை கற்றவை நிற்க அதற்கு தக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்ல இல்லாத ஒரே சிறப்பு இந்த குறள்ல இருக்கு. ஒரே ஒரு துணைக்கால் கிடையாது இந்த குறள்ல. படிச்சுட்டுனா எவன் உதவியும் தேவையில்லைன்னு தான் வள்ளுவன் சொன்னான். அப்ப அப்படிப்பட்ட அறிவார்ந்த சமுதாயமா, வேளாண்குடி சமுதாயமா, ஜாதி மத பேதம் இல்லாம வாழ்ந்து வந்த ஒரு நம்ம குடிகள், நம்ம இன்னைக்கு குடிகள் ஆயிட்டோமேங்கிறதா வருத்தமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ பெரிய லார்ஜஸ்ட் கிராமர் நம்மள்ட்ட இருக்கு, இலக்கணம். இருபத்தாறு எழுத்து தான் ஏபிசிடி, அதை வச்சுதான் காலம் ஓடிட்டு இருக்கு. ஹீனா அவன் தான், ஷீனா அவன் தான். ஆனால் Tamil அப்படி கிடையாது. வாங்க போங்கிற பண்பு தமிழ்ல மட்டும்தான் இருக்கு. எந்த நாட்டிலையும் எல்லா நாட்டிலையும் அவன் இவங்கிற பொருள் தான் இருக்கு. ஆனால் தமிழ்ல தான் அவன், அவன், அவர்கள், அவங்க, அது, இப்படி பல பரிணாமமான ஒரு வார்த்தைகள் உள்ளது நம்மளுடைய மொழி. அப்ப அந்த வகையில இங்க பானுரேகா அவர்களை பத்தி சொல்லணும்னா, அவங்க வாங்கியிருக்க விருதுகளை பார்த்தாலே ஒரு பேஜ் ஃபுல்லாவே இருக்கு. அதை படிச்சு காட்டுறதுனால ஒரு நாள் வேணும் போல இருக்கு. ஏன்னா கம்பராமாயணத்துல ஆஹ் ராவணனுடைய பலத்தை சொல்லக்குள்ள தோளோடு தோள் நோக்க நாள் பல கழியுமாம்னு கம்பர் சொல்லியிருக்காங்க. ஒரு தோல் ஃப்ரேம்ல இருந்து இன்னொரு தோல் ஃப்ரேம் இப்படி பார்க்க நாள் பல கழியுமா அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு புஜமா இருந்திருக்கணும் அவனோட மிகையை சொல்லி. மேகத்தை ஒரு கையால் குலுக்கி விட்டு, மேகத்தை பிடிச்சி ஒத்த கையால் குலுக்கி விட்டானா, மேனி நனைய குளித்து விட்டு, உடம்பு நனைய குளித்து விட்டு, நீ தலை தட்டும் தண்ணீரில் இந்த வையம் நனைய வைக்க. நீ தலை தட்டினான ராவணன் தலையை தட்டினான அந்த வையம், இந்த பூமியே நனைஞ்சு போகுமா மழையில. அப்ப எவ்வளோ ஒரு எக்ஸாகரேஷன் தான் இது. எக்ஸாகரேஷனை எவ்வளோ அழகா சொல்ல முடியுமோ அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பானுரேகா அவர்களுடைய அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய வாங்கிய விருதுகள் அதெல்லாம் சொன்னா எக்ஸாகரேஷன் தான் ஆகும். நான் முகச்சுதிக்கெல்லாம் சொல்லலை, மைக்கு காண்டிலாம் ஒன்றும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை, நேருக்கு நேரெல்லாம் சொல்றவன் தானா. ஆனாலும் ஒரு பெண், பெண்ணுன்னு என்ன, நான் பெண்ணுன்னா வீக்கர் செக்ஸா என்ன, அதனால பெண்ணு பெண்ணெல்லாம் ஒன்றும் ப்ரமோஷன் பண்ண வேண்டாம். ஒரு சக மனுஷியா இன்னைக்கு இருக்கிற இந்த பொருளாதார ஓட்டத்துல தினம் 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 சம்பாதிக்க வேண்டியா இருக்கு, தினம் தினம் சாக வேண்டியா இருக்கு. ஒரு நாள் சாக்காடெல்லாம் இல்லை, தினம் தினம் சாகிறது, தினம் தினம் பிழைக்கிறது. பிழைத்தல் போல பிழைத்தலும் இறந்தல் போலன்னு சொல்றானா, வழி வல்லவன்னு சொல்றானா இல்லையா? இவ்வளோ ஒரு சூழல்ல ஒரு இலக்கியத்தை எடுத்து அதை எடுத்து கிராமர் பார்த்து, தப்பு பார்த்து, மிஸ்டேக் பார்த்து, ப்ரூஃப் பார்த்து, அதுக்கு அணிந்துரை கொடுத்து, இது மாதிரி அட்டப்படம் செலக்ட் பண்ணி ஒரு புத்தகம் அப்படி இப்படிதான் வரணும்னு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு குழந்தை கூட அப்படி இல்லை, குழந்தை தானாகவே மோல்ட் ஆகிடும் வயிற்றுல. ஒரு சிறிய நீர்த்தாரை அளவு தான் நீங்கள் நானும். ஆனால் உருவமா மூளை வச்சு, கிட்னி வச்சு, கண்ணு வச்சு, மூக்கு வச்சு, மூளைக்கு மேலே மூளை வச்சு, எல்லாத்தையும் வச்சு, நெஞ்சுர பொய்யை வச்சு, வஞ்சகத்தை வச்சு பிள்ளையா பிறந்தது இல்லை. அது தலைமை வரையும் வச்சுதான் வருது குழந்தை வெளியில வரக்குள்ள. ஆனா ஒரு புத்தகம் அப்படி இல்லை, நீங்க உருவாக்கணும். Every page, every full stop, every comma நீங்க உருவாக்கணும். உருவாக்கினாதான் ஒரு புத்தகம் அவுட்டு கிடைக்கும். ஆனா நம்ம தானாவே உருவாயிடும். நமக்கு கருமுட்டை ஆகிட்டோம்னாலே நம்ம குழந்தையா வந்துருவோம். ஒன்பது மாசம் ஒன்பது மணி நேரம் ஒன்பது நிமிஷத்துல நம்ம தானா தாயிலிருந்து நம்ம பிரசவிச்சிருவோம். ஆனா புத்தகம் பிரசவிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா எல்லாரும் நினைச்சாலும் ஒரு புத்தகம் எழுதிடலாம் போட்டுடலாம் அப்படின்னு. ஆனா அது இவ்வளோ ஈஸியே இல்லை. நானே எழுதுன ஒரு புத்தகம் பத்து வருஷமா நூறு பக்கத்துல தாண்டவே இல்லை. எழுத முடிய நேரம் இல்லை, எழுதுறது வச்சிடுறது, எழுதுறது வச்சிடுறது. ஏன்னா அடுத்த கட்ட டெக்னாலஜிக்கு இப்போ நம்ம வந்துட்டோம், விஷுவல் மீடியாவுக்கு வந்துட்டோம். புத்தகம், இதெல்லாம் வந்து இனிமேல் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு நூலகம் இருக்கணும்னு நம்முடைய மூதாதையர் சொல்றாங்க. நூலகம் இருக்கணும். நூலகம் உங்களை உருவாக்கும். சிறைச்சாலை போராளிகளை செதுக்கும், பொறுக்கிகளை தான் சிதைக்கும். சிறைச்சாலை சிறைச்சாலை ரொம்ப நம்மளை ரொம்ப ரொம்ப திறனாய்வு பண்ண வைக்கிற வேண்டிய ஒரு புத்தகம். அது மாரி தான் நம்ம யாருங்கிறது அது சொல்ல வரும். நம்ம புத்தகத்துடைய சின்ன சின்ன கான்ட்ரவர்சி, இப்போ இந்த புத்தகத்துல கான்ட்ரவர்சி இருக்கா இருக்கும். முதல்ல ஒரு படைப்புகள்னாலே கான்ட்ரவர்சி இருக்கிறது தான் படைப்புகள். கான்ட்ரவர்சி இல்லாமல் இங்கே படைப்புகளே இல்லை. ஆனால் அதில் உள்ள ஃபில்டர்ட் விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு கான்ட்ரவர்சி விஷயங்களை ஒமிட் பண்ண தெரியும். சும்மா இதுல இந்த குறை இருக்கு, இதுல இந்த குறை இருக்கு, இதுல இது இருக்கு அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தம் இல்லை. குறை இருக்கும், குறை ஒன்றும் இல்லை நரைமுறுத்தி கண்ணா, குறை இல்லாமல் எப்படி இருக்கும்? எல்லாத்துலேயும் எல்லா விஷயங்களையும் குறை இருக்கும். ஆனா இந்த ஒரு பொருளாதார சூழல்ல இந்த வேகம் எடுக்கும் ஓட்டத்துல பானுரேகா அவர்கள் ஒரு தன்னந்தனியாக நின்று ஒரு புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் குழந்தைகள் பிரசவிக்கிறது சமம். அது அவ்வளவு வலி இருக்கும் அந்த புத்தகத்துல. எல்லாத்தையும் ஒரு ஏற்பாடு பண்ணி ஒரு ஃபங்க்ஷனை கோஆர்டினேட் பண்ணி அதில் ஒரு பத்து பேர் வரவழைச்சி அந்த ஃபங்க்ஷனை நமக்கு சரியான முறையில் நடத்துறது இருக்குல்ல, அது ஒரு எளிதான விஷயமே இல்லை. இது ஒரு கட்சி மாநாடு கிடையாது. மாவட்ட செயலர் ஆள் கூட்டிகிட்டு வந்துருவாங்க. இத்தனாம் தேதி மாநாடுன்னா அத்தனாம் தேதி ஒரு மாவட்ட செயலர் அஞ்சு பஸ்ஸில் ஆள் கொண்டு வரணும், வந்துதான் ஆகணும். கட்சி மாநாடு. திரைப்படத்துக்கு வேண்டிய இல்லை. திரைக்கூத்தாடிகள் பின்னி தெரிவதற்கு கூட்டம் தேவையில்லை, தானாகவே கூட்டம் கூடுது. பார்த்துட்டு தான் இருக்கேன் காலைல. இது ஒரு நியூஸ்லேயே ஓடுது, நியூஸ்ல தலைமைச் செய்தியில் ஓடிட்டு இருக்கு காலையிலேருந்து. ஆனால் ஒரு நல்ல விஷயத்த இங்கே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுனா அவ்வளோ ஒரு எளிதாக இல்லை. அது உதாரணத்துக்கு நல்லா ஒரு புத்தகத்தை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி படித்து அந்த புத்தகத்தை டெலிவரி பண்ணுவோம். இப்போ இந்த இடைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்களை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ ஃபேமஸான புத்தகம் சைக்காலஜி ஆஃப் மணி, கடலுக்கு மேலே உலகம், இப்படி புத்தகங்கள், ஏழு தலைமுறைகள், ஒரு வீடு ஒரு வாசல், இந்த மாதிரி புத்தகங்களை வீடியோவாக கொடுக்க ஆரம்பித்தேன். படிப்படினா யாரும் படிக்க போகிறதில்ல, வீடியோ ஒரு போட்டு பார்த்தா அது ஐம்பதாயிரம் வியூஸ் மேலே போகாது. ஆனால் இதே ஒரு டிக்டாக்ல சாதனை வந்து ஆடினாக்க இப்படி தட்டை வந்து பத்து லட்சம் வியூஸ் போகுது. எப்படி அது? அப்போ எங்கே ரசனை மாற்றம் ஏற்பட்டுச்சு? ரசிக்க தெரியாதவனா இல்லை, நல்லா ரசிக்க தெரியும். அறிவு குருடர்களா இல்லை, அறிவிலாக சிறந்தவர்கள். அப்ப எங்கேயும் நம்ம அந்த லேக் முழுவதுல அந்த லேக் தெரியணும்ல, அந்த இலக்கியத்துல உள்ள லேக் எங்க முழுவது? எங்கேயோ ஒரு இடத்துல முழுவது. உள்ள இலக்கியம் வந்து ரொம்ப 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 சுவையானது நம்ம இலக்கியங்க. நம்ம இலக்கியத்தை விட அது வந்து அதை ஜேர்னி பண்ணால் அந்த இலக்கியம் புரியும். இப்போ ஐயா வந்து நலனா பத்தி சொன்னார், நளபாக சக்கரவர்த்தி. லேடிஸ் தான் சமைக்கல், சமையல் சமையல் இல்லை, இல்லை ஆம்பளை தான் சமையக்காரன், பொம்பளை இல்லை. அப்போ ஆண் தான் சமையல்ல கெட்டிக்காரன், ரொம்ப திறமை நளபாக சக்கரவர்த்தி. அதை கோவலன் கண்ணகியை பற்றி ஐயா எடுத்தாரு. நான் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தேன். கண்ணகி பாண்டிய மன்னன்ட்ட போய் சண்டை போடுறான். தான் புருஷன் மாதையோட போயிட்டா, தன்னோட வாழல சொத்து பத்தியெல்லாம் அழிச்சு விட்டா, கடைசியா அந்த சிலம்பையும் கொண்டு போய் விற்க தெரியாம வித்து மாட்டி இறந்தும் போயிட்டான்.
ஒரு இடத்துலயும் தான் புருஷன் வந்து என்னோட புருஷன் சொல்லி கண்ணை கண்ணகி வாதிடவே இல்லை. அவர் சொன்னது என் என் கணவன் கயவன் அல்லன்னு தான் சொன்னான். என் புருஷன் திருடன் கிடையாதா, நீ தவறான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஒரு ஜட்ஜி நீ, என் புருஷன் விக்டிம் பாதிக்கப்பட்டவன், அவன் நேர்மையானவன், திருடன் இல்லை. உன் முத்து உன்னோட சிலம்பு வேற, என் என்னோட சிலம்பு வேற அப்படின்றதான் வாதிட்டார். அதுதான் சொல்லுவார், நானே மன்னன் நானே கைவன் நானே கள்வன் சொல்லி பாண்டிய மன்னன் மாண்டு போறான். அதெல்லாம் படிச்சுட்டீங்க. ஆனா அந்த விஷயம் அதுதான், போராடியது தன் புருஷனுடைய நேர்மைக்காக தான். பாண்டிய மன்னா நீ தப்பான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டுங்கிறது தான் கண்ணகியோட பிரேயர், வேற எதுவும் அதுல கிடையாது. ஸோ இது எவ்வளவு நல்ல விஷயம் இருக்குல்ல, ஒரு ஒரு விஷயம் இந்த மனுநீதி சோழன், மனுநீதி சோழனுக்கு பெரிய வரலாறு ஒன்றும் கிடையாது. ஒரு கண்ணுக்குட்டிக்காக தன் மகனை தேர்காலில் வைத்து ஏத்தினார், அவ்வளவுதான் வரலாறு. அது கூட நெகட்டிவான கருத்து என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கங்களேன், அதை நீங்க அதை படிச்சீங்கன்னா தெரியும். இளவரசர் செல்லும் பாதையில் தான் இளவரசர் சென்றார். மனுநீதி சோழனோட மகன் டிரைவர் கிடையாது, பில்லியன் டிரைவர், பின்னாடி தான் உட்கார்ந்துருந்தான். ஓட்டுனது இவன் கிடையாது. அப்ப அக்யூஸ் இவன் கிடையாது இல்ல, சோழனோட பையன் எப்படி அக்யூஸா இருக்க முடியும்? நான் எனக்குன்னு போற உண்மையை பாதையில் தான் இவன் போனான், டிரைவரும் இவன் கிடையாது, உண்மையை பாதையில் தான் இவன் போனான். வெடி போட்டது நான் கிடையாது, அது அரசவை காவலர்கள் வெடி போட்டாங்க. அப்ப கன்றுக்குட்டி பயந்து துள்ளி விழுந்தது. கன்றுக்குட்டி தாய் வந்து மணி அடிச்சு நீதி கேட்ட தாய் மாடு இருக்குல்ல, அது ஒரு நெக்லிஜென்ஸ். பிள்ளைய வந்து சரியா அதை பராமரிக்கல, பிள்ளைய பராமரிச்சுதான் இவனே இருந்திருக்காரு. அப்ப எந்த குற்றமும் மனுநீதி சோழனுடைய மகன் செய்யவில்லை. ஆனால் நான் நீதிமான் என்பதற்காக மனுநீதி சோழன் ஜட்ஜ்மெண்ட்லேயே எனக்கு விமர்சனம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய டிரைவர் இந்த இந்த தேரோட்டியை தான் நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கணும். அவன் தானே தப்பா வண்டி ஓட்டிட்டான், பிரேக் பிடிக்கல, பிரேக் போடல. பின்னாடி உட்கார்ந்திருந்த பேசஞ்சர் எப்படி இந்த குற்றத்துக்கு உடந்தையா இருக்க முடியும்னா, அரசனுடைய மகன் விளக்கத்துக்கு வந்துடுறேன். அரசனுடைய மகன் உன்னால் இந்த நாட்டில் ஒரு உயிர் பிரியுமாயின் அதுக்கு தண்டனை உன் உயிரை எடுப்பதுதான் என்று மனுநீதி சோழன் சொன்னான். தெரிந்தோ தெரியாமலோ அந்த கன்றின் இறப்பிற்கு நீ காரணமாக இருந்தாய், அதனாலே உன் நீ இந்த கொலைபாதக செயலுக்கு ஆளாகிறாய். உனக்காக தான் வெடிபிடிக்கப்பட்டது, உனக்காக தான் தேரோட்டி தேர் ஓட்டுனான். அப்படின்னு திருப்புங்க ஜட்ஜ்மெண்ட. எவ்வளவு ஒரு ஆகப்பெரிய இலக்கியத்தை வச்சிருந்த நம்ம இந்த புத்தகம் ராதா கண்ணன், இந்த திருப்பாவை புத்தகம், இது மார்கழி மாசத்துல கண்ணனை நோக்கி ராதா பாடுவது பாடல். நூறு வருடங்கள்ல யாரும் எழுதலைங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை விட ஆகப்பெரிய பெருமை என்ன வேண்டும் பாலரேகா அவர்களுக்கு. மென்மேலும் நிறைய படைப்புகளை படைக்கணும். இந்த இலக்கிய கூட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். எத்தனை முறை அழைத்தாலும் நான் வருவதற்கு தயாராக தான் இருக்கிறேன். அடுத்தது எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை இருக்கு. நான் காலையிலேருந்து அதுதான் உட்கார்ந்துருக்கேன். ஆளுநர் ஃபங்க்ஷன் ஒன்று நான் செல்ல வேண்டி இருப்பதனால் இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.